அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்குறது பன் ஆம்லெட். ரெண்டு முட்டையை வச்சு பன் ஆம்லெட் நம்ம செய்ய போகிறோம். வெரி ஈஸியாக, சிம்பிளாக, டேஸ்ட்டாக. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரெண்டே ரெண்டு முட்டை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் கரண்டி, எல்லா இடத்துலையும் தாளிப்பு கரண்டி இருக்கும், அதை வச்சு எண்ணெய் ஊற்றி சூடு காட்டிடுங்க. நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு அப்படியே மலைச்சாரல் மாதிரி அந்த மிளகுத்தூளோ இல்லை மிளகாத்தூளோ போடலாம். நான் இன்றைக்கி தனி மிளகாத்தூள் தான் போட்டேன். சூப்பரான லெவலில் செம்மையாக வந்துச்சு. லேசாக எடுத்து அப்படியே கொஞ்சம் அப்படியே தூவிட்டுருங்க. தூவிட்டுட்டு ரெண்டு கரண்டி நெய் எடுத்து அப்படியே நடுப்புற போட்டுருங்க. ஓரங்களில் படுற மாதிரி எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றி விட்ருங்க. அப்படியே அதை சின்ன ஸ்பூன் வச்சு அப்படியே பெரட்டி போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான டேஸ்ட்டாக நமக்கு பன் ஆம்லெட் கிடைக்கும். சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.